Hello guys, இந்த வீடியோவில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தமிழக அரசால் சில விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான tiruvalluvar viruthu யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா முது முனைவர் முபே சத்தியவேல் முருகனார் அவருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான tiruvalluvar viruthu வழங்கப்பட உள்ளது. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பேரறிஞர் அண்ணா விருது வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது வந்து வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அண்ணல் அம்பேத்கர் விருது யாருக்கு அப்படின்னா விசிகே கட்சியோட எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களுக்கு கொடுத்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெருந்தலைவர் காமராஜர் விருது பார்த்தீங்கன்னா எஸ் எம் இதயத்துல்லா அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. தமிழ் தொண்டு புரிவோருக்கான மகாகவி bharathiyar viruthu யாருக்கு அப்படின்னா நெல்லை ஜெயந்தா, கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசன் விருது பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர் மற்றும் பாடலாசிரியருமான யுகபாரதி அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது சிறந்த தமிழ் எழுத்தாளர்களுக்கான தமிழ் தென்றல் திருவிக்க விருது யாருக்கு அப்படின்னா வே இறையன்பு அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது வந்து முனைவர் செல்லப்பாவு அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முத்தமிழறிஞர் கலைஞர் விருது யாருக்கு அப்படின்னா விடுதலை விரும்பி அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னொரு டைம் பார்த்துடலாம். tiruvalluvar viruthu யாருக்கு அப்படின்னா சத்தியவேல் முருகனார் அவர்களுக்கு. பேரறிஞர் அண்ணா விருது பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு. தந்தை பெரியார் விருது வந்து வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களுக்கு. அண்ணல் அம்பேத்கர் விருது பார்த்தீங்கன்னா விசிகே எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களுக்கு. அதுக்கப்புறம் பெருந்தலைவர் காமராஜர் விருது வந்து எஸ் எம் இதயத்துல்லா அவர்களுக்கு. தமிழ் தொண்டு புரிவோருக்கான மகாகவி bharathiyar viruthu வந்து கவிஞர் நெல்லை ஜெயந்த் அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து கவிஞர் மற்றும் பாடலாசிரியரான யுகபாரதி அவர்களுக்கும். அதுக்கப்புறம் தமிழ் எழுத்தாளர்களுக்கான தமிழ் தென்றல் திருவிக்க விருது வந்து வே இறையன்பவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. கியாபே விஸ்வநாதம் விருது வந்து முனைவர் செல்லப்பாவுக்கும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது பார்த்தீங்கன்னா விடுதலை விரும்பிக்கும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவார்ட்ஸ்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். விருதுகள், அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்பெஷல் அந்த நோபல் ப்ரைஸ் அந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஸோ இது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம டெஸ்ட்டு சீரீஸில் டெஸ்ட்டு டூக்கான போர்ஷன் வந்து நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லிடுறேன், அதையும் சேர்த்து பார்த்துடலாம். லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஸ்டின் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட ஆன்சர் கீயும் லாஸ்ட் வீக் அப்லோட் பண்ணியிருந்தோம்.
எவ்ரி சண்டே வந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணனா ஜாயின் பண்ணிக்கலாம். எவ்ரி சண்டே வந்து உங்களுக்கு வீக்லி டெஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து பாலிட்டி, தமிழ், மேக்ஸு அப்புறம் Current affairs எல்லாம் சேர்த்து நம்ம கொடுத்துருந்தோம் one twenty five question. So இதை தான் அந்த கொஸ்டின். நீங்கள் லாஸ்ட் வீக் டெஸ்ட் எதுவும் அட்டன் பண்ணலை, இல்லை இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னா இந்த டெஸ்ட்டு வேணுன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் டெஸ்கிரிப்ஷனில் கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் செக் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கலாம். டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு ஆன்சர் கீ வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஸ்டின். அதுக்கப்புறம் ஆன்சர் கீயுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ டெஸ்ட்டு டூக்கான போர்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ டெஸ்ட்டு டூ வந்து உங்களுக்கு எப்போ இருக்கும் அப்படின்னா இந்த சண்டே, அதாவது எயிட்டீன் ஜனவரி இருக்கும். ஸோ தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா போன டெஸ்ட்டில் சிக்ஸ்த்து நியூ புக் வந்து பார்த்துருந்தோம். இந்த டெஸ்ட்டில் சிக்ஸ்த்து ஓல்டு புக் வந்து பழைய புத்தகம் முழுவதும் மூணு டேர்மும் சேர்த்து வரும். அதுக்கப்புறம் ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா பாலிட்டி ஆல்ரெடி வந்து அந்த அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், முகவுரை அதை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து போர்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கம்மி பண்ணுங்கள் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக ரெண்டே ரெண்டு டாபிக் மட்டும்தான் கொடுத்துருக்கு ஜிஎஸ்சில். ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அப்புறம் குடியுரிமை, அதாவது யூனியன் அந்த ஸ்டேட் அண்ட் டெரிட்டரி இருக்கும், அதுக்கப்புறம் Citizenship. இந்த ரெண்டு டாபிக் மட்டும்தான் குடிச்சு கொடுத்துருக்கு. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் தான், அதாவது மீப்பெரு பொது காரணி, மீச்சிறு பொது மடங்கு சொல்லுவோம்ல. ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் மேக்ஸில். Current affairs பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ இது வீக்லி டெஸ்ட்டுன்றதுனால அந்த வீக்குக்குள்ளே Current affairs வந்து நமக்கு டெஸ்ட்டில் இன்க்ளூட் ஆகும். ஸோ போன டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒன் வீக் Current affairs நம்ம கொடுத்துருந்தோம். இந்த டெஸ்ட்டுக்கு வந்து போன டெஸ்ட்டில் முடிஞ்சதுலேருந்து இந்த டெஸ்ட்டுக்கு முதல் நாள் வரைக்கும் உள்ள Current affairs வந்து படிச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து கொஸ்டின் வரும். ஸோ தமிழ் வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக் கம்ப்ளீட்டாக படிக்கணும். பாலிட்டி பார்த்தீங்க ஜிஎஸ்சில் பாலிட்டி வந்து ஒன்றிய, மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அப்புறம் குடியுரிமை படிச்சுக்கணும். மேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மீப்பெரு பொது காரணி, மீச்சிறு பொது மடங்கு, அதுக்கப்புறம் Current affairs வந்து Weekly சிஏ. ஸோ இவ்வளோ தான் டெஸ்ட்டு டூக்கான போர்ஷன். டெஸ்ட்டு டூ வந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும். ஸோ ஆஃப்டர்நூன் அல்லது ஈவினிங் வந்து உங்களுக்கு ஆன்சர் கி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ப்ரீவியஸ் டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணி அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக சீரீஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் படிச்சுட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.